Hello hi friends, மக்கள் எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா, எல்லா தஞ்சாவூர் மக்களும் எதிர்பார்த்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். தஞ்சாவூர் மக்கள் மட்டும் கிடையாது, காலேஜ் கல்லூரி படிக்கிற பசங்க, லவ்வர்ஸ் முக்கியமாக அவங்க எதிர்பார்த்த இடம் தான் அது. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி ரூபா செலவாக இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா smart city, Thanjavur smart city ஆனோடனே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பக்காவாக சூப்பராக ரெடியாக இருக்குன்னு சொன்னாங்க. தஞ்சை சிவகங்கை பூங்கா அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம இன்றைக்கி. வாங்க அப்படியே உள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள் எப்படிலாம் சூப்பராக பண்ணியிருக்காங்கன்ட்டு. இன்னும் வேலை முடியல போல இருக்குது, நிறைய வேலை பெண்டிங் வச்சுருக்காங்க போல இருக்குது. அங்கே பாருங்கள் அந்த கிரெயின் இருக்குது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய வேலை பெண்டிங் இருக்குது போல இருக்குது. அதாவது நேற்று தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. நேற்று தான் வந்து திருச்சி KN Nehru சாரும், அப்புறம் வந்து மகேஷ், அன்பில் மகேஷ் அவங்க, அப்புறம் சன் ராமநாதன், தஞ்சாவூரில் உள்ள முக்கியமான ஆளுங்க வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், வந்தோடனே புலி ஜம்முன்னு நிற்கிது. அப்படியே தடவி கொடுப்போம் தலையை, வாயை பொளந்துட்டு நிற்கிது. புலி இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே இங்கே பாருங்கள், டைனோசர் நிற்கிது, பயங்கரமாக இருக்குது. இந்த சைடு ஒரு புலி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு படம் போட்டிருக்காங்க, பார்ப்போம். ஜெயிண்ட் விங்கு அந்த படம் போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து சிட்டியில் தான் இருக்கும். பரவாயில்லைங்க, தஞ்சாவூருக்கு இதெல்லாம் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. எங்கே வருதுன்னு தெரியல இது. இப்போ இந்த லைட்டிங்லாம் போட்டிருக்காங்க உள்ளே கொஞ்சம். இந்த சைடு போனோம்னா ட்ராம்போலைன் இருக்குது. இதெல்லாம் நடுவில் இருக்குது, உள்ளே வந்து ட்ராம்போலைன் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்க. இன்றைக்கி நல்லா கூட்டமாக இருக்குது இங்கே. அழகாக சின்ன பிள்ளைங்களாம் ஜம்முன்னு ஏறி குதிச்சு விளாட்லாம் அந்த இடத்துல வந்து சூப்பராக. வாங்க நம்ம அப்படியே அந்த பக்கம் போவோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் என்னன்னு தெரில, இன்னும் ஓப்பன் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. செயின் போட்டிருக்காங்க அந்த இடத்துல. இப்படி நின்றுட்டு சுற்றுறது போல இருக்குது. இப்போ நம்ம மத்தியானம் வந்திருக்கோம், இன்னும் பாதி வேலை முடியலைங்க. இங்கே வந்து பாருங்கள், இதெல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு. இது என்னன்னு தெரில, இது நின்றுட்டு ஆடுறது போல இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், புலன்சார் நடப்பாதைன்னு போட்டிருக்காங்க. அதாவது செப்பலை ஊற்றுட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரில. அது இங்கேருந்து ஆரம்பிக்கணுமா? ஜி இது எப்படி ஆரம்பிக்கிறது? அந்த சைடில் இருந்தா சரி, இந்த சைடில் ஆரம்பிக்கணும் போல இருக்குங்க. ஃபஸ்ட்டு புல்லு தரை வந்து நடக்கணும் நம்ம வந்து அப்படியே வெறுங்காலில். அடுத்து சாதா மண், அடுத்தது கப்பிகள்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, அதில் நடக்கணும். இது ஜல்லிக்கல்.
இது சாதாரணமாக அந்த பேவர்ஸ் பிளாக்கு அது மாதிரி போட்டிருக்காங்க ஒன்று ஒன்றும். அப்படியே நடந்து வந்து இங்கே பாருங்கள், இதுவும் கருங்கல் ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, அடுத்து கீழே அப்படியே கடைசியாக ஃபைனல் வந்து புல். இதுதான் வந்து புலன்சார் நடப்பாதையாம். பார்த்துங்க, சூப்பராக போட்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இது கல்லில் சறுக்கு மலை போட்டிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. குழந்தைகள் விளையாட்டும் பகுதி இந்த சைடு இருக்கு போல இருக்குது. அப்படியே சாயந்தரத்தில் வந்தோம்னா இங்கே அழகாக உட்காரலாம் போல இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ இப்படி சுற்றி போகலாம் போல இருக்குங்க. சரி, ஃபஸ்ட்டு வெளியில் சுற்றுவோம் அப்படியே நம்ம, அதுக்கப்புறம் உள்ளே போவோம் சரிங்களா. அப்படியே வந்தோம்னு வச்சுக்கிங்க, நல்ல கூட்டமாக இருக்குது பாருங்கள். லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம்லாம் இருக்குது. எல்லாம் புதுசாக கட்டியிருக்காங்க போல இருக்குது. இப்போ தான் இன்னும் பாதி வேலை முடியல போல இருக்குது. அப்படியே இப்போ ரைட் சைடு போவோம் நம்ம. அப்படியே இந்த ரைட் சைடு பாருங்கள், அப்படியே பெரிய இடம் இருக்குது, குளம் மாதிரி இருக்குது பாருங்கள். கீழே பாருங்கள், குளம் மாதிரி இருக்குது. கீழே அந்த இடத்துல போட்டெல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்டிங்லாம் விட்ருக்காங்க போல இருக்குது. எல்லாம் போயிடுச்சு, அழிந்து விட்டது. ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீமில் தான் 7 கோடி ரூபா செலவு பண்ணி சிவகங்கை பூங்கா வந்திருக்கு. சிவகங்கை பூங்கா வந்து சூப்பராக வந்திருக்கு. இல்லைனா வந்து டம்மியாக இருக்குது, ஒன்றுமே இருந்திருக்கு சிவகங்கை பூங்கா வந்து. அதாவது பழசு பார்த்தீங்கன்னா சிவகங்கை குளமாக வந்து அப்போதைக்கு மன்னர் காலத்தில். அதுக்கப்புறம் குளம் அழிஞ்சு போய் இப்போ பூங்காவாயிடுச்சு. இந்த குளம் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட குளம் அழிஞ்சு போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே குளம் நிறையா இருந்துச்சு அந்த காலத்தில். எல்லா குளத்தையுமே வந்து வீடு கட்டிட்டாங்க, லேஅவுட் போட்டாங்க குளத்துலலாம் முக்கால்வாசி. ஏதோ சில இடம்லாம் பார்த்தீங்கன்னா குளத்தை இப்போ பூங்கா மாற்றிட்டாங்க. நல்ல ஒரு பொழுதுபோக்கான இடம் தான் அது. இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்கள், தடை செய்யப்பட்ட பகுதின்னு கீழே போட்டிருக்காங்க. மேலே வந்து சிவகங்கை குளம்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. எங்கே இருக்குன்னு தெரில, யார்ட்டாச்சும் கேட்போம். இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் அழகாக உட்காந்து தாயத்தை விளாண்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து kids and adults swimming pool போட்டிருக்காங்க, நீச்சல் குளம். இப்போ தான் உள்ளே போவோம் வாங்க. இன்னும் வந்து தண்ணி ஃபில் ஆகலை, தண்ணி ஃபில் ஆகாமல் அப்படியே இருக்குது.
அங்க இல்ல.
தம்பி தண்ணி ஃபில் ஆகிடுமா?
எவ்வளோ ஆழம் இருக்கும்? ஆ, இவ்வளோவா? எத்தனை அடி இருக்கும் அது தெரில.
அது தெரியல என்னன்னு.
பாருங்கள், இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அழகாக இங்கேருந்து டைவ் அடிக்கலாம் போல இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூல் போட்டிலாம் இருக்குல்ல, ரேஸ் மாதிரிலாம் வரிசையாக வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தண்ணி தான் ஊற்றிட்டு இருக்கு அப்படியே வரிசையாக. இது ஃபில்லாகிறதுக்கு எப்படியுமே ஒரு 5 மணி நேரம் ஆகும் போல இருக்குது. அதுக்குள்ளே சாயந்தரம் ரெடி ஆகும் போல இருக்குது. நம்ம அப்படியே அடுத்தது கிளம்புவோம். அப்படியே எங்கே வந்துட்டீங்க நீங்களா?
ஆமாம், பாபனம்
பாபநாசமா? என்ன பண்ணுறீங்க?
ஐடி
பாபநாசம் தாண்டி அந்த மல்டூர் ஐடி மல்டூர் இருக்குது. மல்டூர் ஐடியா?
மெல்டூர் இல்லை, இங்கே நெடுந்தர் நெடுந்தர்.
ஆ, நெடுந்தருவா? சரி சரி. கரெக்டா நீங்கள் நெடுந்தருவா? இங்கே போகும்போது லெஃப்ட்டில் இருக்குமா தானே? ஸ்பீட் பிரேக்கர் இருக்குமே அந்த ஐடி தானே? தெரியும் தெரியும். இந்த சில கிட்ஸுக்கு இருக்குங்க, இது குழந்தைங்களுக்காக இருக்குது. ரொம்ப நாளாக பூட்டி கிடந்துச்சு, திறந்துட்டாங்க. வாங்க அப்படியே வெளியே போவோம். நம்ம அப்படியே பின்னாடி கடைசிக்கு வந்தாச்சுங்க. இந்த கடைசியில் தான் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள் போர்டு வச்சுருக்காங்க, சிற்றுண்டி யுகமாக. அப்படியே போவாங்க. இது உள்ளே தான் இருக்குது போல இருக்குது. வாங்க அப்படியே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தனி குளித்தர் கோயிலா? கதை முற்றம்னு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில. தஞ்சை தளி குளித்தார் கோயில் உள்ளே போகணும் போல இருக்குது. இந்த இடம் வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக வச்சுருக்காங்க. டேபிள் மாதிரி அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். அழகாக உட்காந்து காலேஜுக்கெலாம் கட்டடிச்சோம்னு வச்சுக்கிங்க. கட்டடிச்சுட்டு வந்தோம்னா, இல்லை வேறு எங்கேயாச்சும் போயிட்டு கட்டடிக்கணும், இல்லை பொழுது போகல நமக்கு, சும்மா டைம் பாஸ் பண்ணணும், படுத்து தூங்கணும்னு வச்சுக்கோங்க. நல்ல இடம் தான் இந்த சிவகங்கை பூங்கா. நானே நிறைய வந்து டைம் பாஸ் பண்ணியிருக்கேன் சின்ன வயசில், ஒரு 15 வருஷம் முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து இல்லை மேக்ஸிமம். அழகாக இங்கே வச்சு உட்காந்து டேபிள் உட்காந்து வச்சு சாப்பிட்டுடலாம். தனியாக வந்தாலும் வாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, லவ்வர்ஸாக வந்தாலும் பரவாயில்ல, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, அழகாக உட்காந்து இங்கே சாப்பிட்லாம். இன்னும் கேன்டீன் ரெடி ஆகல போல இருக்குது. அதெல்லாம் ரெடி ஆனால் தான் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அப்படியே இங்கே வந்தாச்சுங்க. அது அங்கே பார்த்தோம்ல குளம், அங்கே காணும் தேடிட்டு இருந்தோம். இங்கே போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், சிவகங்கை குளம்னு. ரொம்ப பழமையான குளம் அது. வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் போட்டிங் விடலாம், இன்னும் ரெடி பண்ணாமல் வச்சுருக்காங்க. போட்டிங் அது மாதிரி வேறு ஏதாச்சும் சூப்பராக விடலாம். ஏதாச்சும் முன்னாடி ஏற்கனவே இதெல்லாம் நடந்திருக்கு, போட்டிங் விட்ருக்காங்க முன்னாடிலாம். இப்போ அப்படியே விட்டுட்டாங்க பாருங்கள். என்ன பண்ணுறது? சரி வாங்க அப்படியே அடுத்தது போவோம். நம்ம பின்பக்கம் வந்துட்டோம் அப்படியே ஃபுல்லாகவே.
இங்கெல்லாம் பழசு அப்படியே தாங்க இருக்குது, ஒன்றுமே ரெடி பண்ணாமல் வச்சுருக்காங்க. எதிர்காலத்தில் ரெடியாகி வரும் போல இருக்குது. 7 கோடி அவ்வளோதான் போல இருக்குது. பெரிய கோயில் கோபுரம் தெரியுது பாருங்க பக்காவா. தம்பி எந்த ஊர் நீங்களா?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையா? இதெல்லாம் ரெடி பண்ணலையா? அதெல்லாம் இன்னும்
இல்லை, ரெடி பண்ணலாம்.
அவ்வளோதான் போல இருக்குது. இது மேலே எங்கே ரெடி பண்ண போகிறாங்க? வாய்ப்பு இல்லைங்க, அவ்வளோதான். 7 கோடி முடிஞ்சிச்சு போல இருக்குது. இதுக்கு தனியாக ஃபண்டு ஒதுக்குங்க. அப்போ தான் வந்து பொழைக்கிறவங்களாம் பொழைப்பாங்க கொஞ்சம், சாப்பிட்றவங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க ஜம்முன்னு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் சின்னோண்டு இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் கூட கட்ட மாட்டேறாங்கன்னா என்ன பண்ணுறது? கட்டி பக்காவாக மக்கள் பயன்பட்டு சூப்பராக வைக்கலாம். எல்லாம் அவன் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு காசு அடிச்சுட்டு போகிறதான் ரெடியாக இருக்கான ஒருத்தனும். சரி வாங்க, நம்ம கடைசி வந்தாச்சு, அப்படியே திரும்பி போவோம். அப்படியே இந்த பூங்காலே பிடிச்ச இடம் இதுதாங்க எனக்கு. பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். நைட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டிங்லாம் போடணும், அதெல்லாம் வேலை நடக்கல போல இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபவுண்டேஷன், வாட்டர் ஃபவுண்டேஷன், தண்ணியெல்லாம் வரல. அதே மாதிரி இங்கே வந்து சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. அழகாக பக்காவாக நடந்து போகலாம். நம்ம நடந்து போகும்போதே வந்து பெரிய கோயில் கோபுரத்தை பார்த்து ரசிக்கலாம். சாயந்தரம் வாக்கிங் போகிறாங்களா சில பேர், அது மாதிரி வாக்கிங் போகிறவங்களுக்கு நல்ல சூப்பரான இடம் பார்த்தீங்கன்னா நச்சின்னு நறுக்குன்னு இருக்குது பாருங்கள். சிற்பங்களை தொடாமல் பார்க்கவும். எங்கே இருக்குது சிற்பம்? இங்கே இருக்கு போல இருக்குங்க. இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்கள். பழைய சோழர் இது சிற்பங்களாக இருக்குது. இதில் வந்து கீழே வந்து அதுக்கு லைட்டிங் கொடுத்துருக்காங்க. நைட்டு வந்தால் சூப்பராக இருக்கும் போல இருக்குது. நல்ல வேலை இது சுற்றி வந்து சிற்பங்கள்லாம் ஃபுல்லாக சிற்பங்கள் இருக்குது. நடுவில் புல்வெளி இருக்குது, அழகாக கோபுரம் இருக்குது. நைட் அப்படியே சும்மா நடந்து போனோம்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நல்ல வேலை உட்கார மாதிரி எங்கேயும் பெஞ்சு கொடுக்கல. எங்கேயாச்சும் ஸ்டோன் பெஞ்சு மாதிரி கொடுத்தாங்கன்னா அவ்வளோதான், லவ்வர்ஸ் ஃபுல்லாக வந்து உட்காந்துருப்பாங்க. கடைசி இடம்லாம் அது பின்பக்கம் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. அழகாக உட்காந்து மஜாவாக இருப்பாங்க. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோ காதல் ஜோடி இருக்குது உள்ளே. அவ்வளோ பேருக்கு இந்த இடம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இப்போ சிவகங்கை பூங்கா வந்து அனைத்து மக்களுக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பூங்கா உள்பக்கம் இருக்கலாம், அங்கே போகிறோம். அப்படியே அழகாக பாருங்கள், பிளாட்ஃபார்ம் வந்து பக்காவாக போட்டுருக்காங்க. இந்த இடம் பள்ளமாகவும் இந்த இடம் மேடாகவும் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல உட்காரத்துக்கு பெஞ்சு இருக்குது. அழகாக நடுவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல்வெளிகள் இருக்குது. அப்படியே ஓரத்தில் பாருங்கள், பெரிய பெரிய செடியெலாம் இருக்குது, அழகான பூவெல்லாம் இருக்குது. இது பாருங்கள், இந்த ஒயிட் பார்டர் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல வந்து. இது அழகாக நடப்பாதை மாதிரி உங்களுக்கு. இதுலேயுமே நம்ம நடந்து வந்து நடைப்பயணம் பண்ணலாம் போல இருக்குது. சூப்பராக வச்சுருக்காங்க உண்மையிலே.
இது வந்து உள்ளே போகிறதுக்கு வாட்டர் ஃபவுண்டேஷனுக்கு. சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. நடுவில் அந்த பார்டர் மாதிரி புல்லெல்லாம் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா மத்தியானம் டைமில் வந்துட்டோம். ஏன்னா இந்த வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங் போடணும் நம்ம, அதனால் வந்து மத்தியானம் வந்துட்டோம். பாருங்க, இதெல்லாம் இன்னும் ஒர்க் ஆகல. பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. அழகாக சுற்றி நடக்கலாம், சுற்றி நடந்து நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. இதை பற்றி நமக்கு விவரம் தெரியல, என்ன சாமி என்னன்னு தெரியல. ஆனால் வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அழகாக தண்ணியெல்லாம் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். கீழே வந்து யானைலாம் இருக்குது பாருங்கள். இங்கே நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே வந்தாச்சுங்க. இங்கே வந்தோம்னா நல்லா நிழலாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக நிழலாக இருக்குது. இங்கேயும் பாருங்கள், அழகாக வீல் சேர்லேயும் போகலாம் நம்ம. படியும் கொடுத்துருக்காங்க, உட்காரத்துக்கு பெஞ்சு சுற்றிலும் இருக்குது. நடுவில் பாருங்கள், நல்ல பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். உள்ளே இங்கே இந்த ஏரியா வந்தால் நல்ல நிழலாக இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி கிட்ஸுக்கு விளாட்ற இடமும் இங்கே தான் இருக்குது நிறையா உள்ள. அழகாக நீங்கள் பிள்ளைங்களாம் வச்சு வந்தீங்கன்னா செம்மையாக விளாடுவாங்க இங்கே வந்து. பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து கிட்ஸ் விளாட்ற இடம் தான். சறுக்கு மரம், அந்த ஊஞ்சல், சீசா அது எல்லாமே இந்த பக்கம் இருக்குது. நடுவில் ஸ்டோன் பெஞ்சாக கொடுத்துருக்காங்க பக்காவாக. இந்த பக்கம் பாருங்கள், பாருங்கள் பிள்ளைங்களாம் செம்ம ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ என் பொண்ணு பார்த்துச்சுன்னா அவ்வளோதான் விடாது, நம்மளை கேட்டுக்கிட்டே இருக்கும் அழைச்சிட்டு போக சொல்லி. சாயந்தரமாக ஒரு நாள் அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படியே நம்ம, சரிங்களா? பூங்காவில் வந்து எல்லா இடமும் பார்த்துருப்போம். முக்கியமான இடம் பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். இது மாதிரி அங்கங்கே கட்டி விட்ருப்பாங்க. எதுக்குன்னு வச்சுங்க, என்ன மாதிரி வேலை வெட்டி இல்லாத ஆள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறது தான். ஜம்முன்னு இங்கே வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். தள்ளிங்க, நம்ம உட்காருவோம் இந்த இடத்துல. நான்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கும்பகோணத்துலேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வேலைக்கு வந்திருப்பேன். ஏதாச்சும் ஒர்க்கு, இந்த பட்டா மாற்றுறது, நேம் ட்ரான்ஸ்ஃபர், அது மாதிரி ஏதாச்சும் ஒர்க்கு வருவோம் பார்த்தீங்கன்னா. அங்கே போனோம்னா சாயந்தரம் தான் வேலை ஆகும் பார்த்தீங்கன்னா. அதில் என்ன பண்ணுறது? அதனால் இந்த மாதிரி இடத்துல வந்து உட்காந்துக்கிறது, படுத்துக்கிறது எல்லாம் இங்கே தான் அப்போதைக்கு. இன்றைக்குமே அதுக்கு வந்து வழி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மாதிரி ஒரு 6-7 இடம் இருக்குது. இது மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க சூப்பராக. ஜம்முன்னு வந்து நம்ம ஜாலியாக ரெஸ்ட் எடுக்கலாம் வந்து இங்கே. எல்லாம் காலேஜ் படிக்கிறவங்க தான் பாருங்கள், வரிசையாக வந்துட்டுருக்காங்க உள்ள. காலேஜ் படிக்கிறவங்களுக்கு நல்ல பொழுதுபோக்கு. தஞ்சாவூர் சுற்றி நிறையா காலேஜ் இருக்குது. எல்லாம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இங்கே வந்து.
அடுத்து வெட்டி ஆஃபீஸர்ஸ் என்ன மாதிரி ஆளுங்களும் வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். போர் அடித்தா வந்து படுத்துக்கலாம் உள்ள. மக்கள் என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே வரீங்கன்னா வாங்க, செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரையும் காலையிலேருந்து சாயந்தரம் வந்து லவர்ஸ் பார்க்கு ப்ளஸ் வெட்டி ஆஃபீஸர்ஸ் அவங்களாம் வந்து ஜாலியாக மீண்டும் வந்து உட்காந்து ஓய்வு எடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். செம்ம இடம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நிழல் பயங்கரமாக இருக்குது, வெயிலே தெரியாது. அதனால் வந்து நல்லா ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணலாம். சாயந்தரத்துக்கு மேலே வந்து ஃபேமிலியோடு வந்து ப்ளே ஏரியா. சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும் எப்பொழுதுமே. அது முன்னாடிலேருந்து அப்படி தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ ஃபேமிலி வருவாங்க, அவ்வளோ இது பார்த்தீங்கன்னா விளையாட்டு இதெல்லாம் இருக்கும், ஈவெண்ட்ஸ்லாம் இருக்கும், விளாண்டுட்டு இருப்பாங்க ஜாலியாக. இன்னும் நிறையா இது வரல பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறையா எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இன்னும் வரல. அதாவது ஃப்யூச்சரில் வந்து இந்த horror house, 70 cinemas, giant wing, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் வருது, நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் வருது. கண்டிப்பாக வாங்க, சரிங்களா? ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்க? இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.